Hello friends, welcome to garden kitchen. இன்னைக்கு நம்ம garden கிச்சனில் பார்க்க போகிறது தலைமுடி சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வாக இருக்கக்கூடிய hair oil. இந்த hair oil பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை மட்டும் பயன்படுத்தி ரொம்ப ரொம்ப சூப்பராக சுலபமாக எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதோட இந்த ஹேர் ஆயிலை ஒரு தடவை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா கெட்டே போகாது. நீங்கள் பாட்டுக்கு வருஷ கணக்காக கூட பயன்படுத்திக்கிற முடியும். வாங்க இந்த அட்டகாசமான ஹேர் ஆயிலை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம hair oil தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். நான் எல்லாமே இன்னைக்கு எங்கள் வீட்டு தோட்டத்தில் உள்ள பொருட்கள் மட்டும்தான் எடுத்திருக்கிறேன். நான் எப்போவுமே வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு தான் நான் வந்து எண்ணெய் வந்து காய்ச்சுவேன். அதே தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாருங்க, ஆலோவேரா அதாவது கற்றாழை வந்து 2 மடல் எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய பெரிய மடலாக 2 எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தோலோட இப்படி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொய்யா இலை. கொய்யா இலை பார்த்தீங்கன்னா ஒரு 10 இலை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சும்மா ரஃப்பாக கையாலேயே பிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 10 செம்பருத்தி பூ எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கருவேப்பிலை. கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா உருவி எடுத்துக்கிறணும். உருவி 2 கைப்பிடி அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நெல்லிக்காய் ஒரு 10 பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. அதையும் சும்மா ரஃப்பாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. செம்பருத்தி பூவோட இலை, இந்த இலை பார்த்தீங்கன்னா ஒரு 20 இலை எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய பெரிய இலையா 20 இலை எடுத்து சும்மா அப்படி ரஃப்பாக பிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய எலுமிச்சம்பழமா 3 பழம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வெந்தயம். வெந்தயம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் வெந்தயம் எடுத்துக்கோங்க. இப்போ இவ்வளோதான் தேவையான பொருட்கள். அதாவது நான் வந்து 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் காய்ச்சறதுக்கு இந்த பொருட்கள் அளவுகள்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு மருதாணி இலை வேணும்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கறலாம். நான் மருதாணி இலை சேர்க்கறது இல்லை. ஏன்னா மருதாணி இலை சேர்க்கும் போது முடி வந்து அப்படியே ப்ரௌன் கலரில் ஆகும். அதனால நான் வந்து மருதாணி இலை சேர்க்கலை. உங்களுக்கு வந்து ப்ரௌன் ஹேர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் மருதாணி இலையும் சேர்த்துக்கறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லது தான். அதுக்கப்புறமா தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான் தேவையான பொருட்கள். இப்போ எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். நீங்கள் எண்ணெய் காய்ச்சறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பழைய கடாய் வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எப்போவுமே பர்மனண்ட்டாக எண்ணெய் காய்ச்சறதுக்குன்னு அது தனியாக இருக்கட்டும், அதுலேயே காய்ச்சுங்க. ஏன்னா சமைக்கிற பாத்திரத்தில் வந்து நம்ம இந்த மாதிரி hair oil வந்து காய்ச்ச வேண்டாம். இந்த மாதிரி நம்ம தனியாக ஒரு பாத்திரத்திலேயே காய்ச்சுவோம். நான் முதல்ல ஒரு 3/4 லிட்டர் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை இதில் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 லிட்டர் தேங்காய் எண்ணெயை நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு ஏன்னா அதை கடைசியாக நம்ம சேர்க்கணும். எப்போவுமே நம்ம எண்ணெய் காய்ச்சும் போது காய்ச்சின எண்ணெயை மட்டும் தேய்க்கக்கூடாது தலையில். கொஞ்சமாக நம்ம பச்சை தேங்காய் எண்ணெயும் அதில் கலந்து தான் நம்ம வந்து தேய்க்கணும்.
சரி, இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றின உடனேயே நம்ம எல்லா பொருட்களையும் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடாகணும்லாம் அவசியம் இல்லை, எல்லாத்தையும் அப்படியே சேர்த்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேலே வர நமக்கு இருக்கும் நம்ம போட்டது. அப்படியே எண்ணெய் வந்து அப்படியே காய்ச்ச காய்ச்ச நம்மளுக்கு அப்படியே இந்த பொருட்கள் எல்லாமே நமக்கு நல்லா அப்படியே வெந்து அப்படியே சுருங்கிடும். இப்போ வந்து நமக்கு மேலே வர இருக்கிறாப்புல இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃப்ளேம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே சிம்மில் வச்சிருங்க. நல்லா சிம்மில் நீங்கள் பாட்டுக்கு வச்சிருங்க, அது பாட்டுக்கு ரெடி ஆகட்டும். இப்போ பாருங்க, லேசாக அப்படியே சுற்றிலும் கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இது லேசாக கலந்து விட்டுறலாம். பாருங்க, நம்ம போட்டதெல்லாம் எந்த அளவுக்கு அப்படியே அமுங்கிருச்சுன்னு பாருங்க. அப்படியே எண்ணெயெல்லாம் மேலே நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று போல கலந்து விட்டுக்கிறலாம். நம்ம தீ வந்து பார்த்தீங்கன்னா மளமளன்னு எரிய விட்டுறக்கூடாது. அப்படி எரிய விட்டோம்னா அப்படியே புகையா போயிடும், அந்த சத்துக்கள் எல்லாமே அப்படியே போயிடும். அதனால நம்ம சிம்ல வச்சு நிதானமாக தான் செய்யணும் இந்த எண்ணெய் காய்ச்சும் போது. பாருங்க, அழகா அந்த செம்பருத்தி பூல உள்ள அந்த கலரெல்லாம் எப்படி அப்படியே இந்த நெல்லிக்காயில இறங்கி இருக்குதுன்னு பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குது. உங்களுக்கு கரிசலாங்கண்ணி கீரை கிடைச்சிச்சு அப்படின்னா நீங்க ஒரு கெட்டு வாங்கி இதுல வந்து சேர்த்துக்கிறலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு கரிசலாங்கண்ணி கீரை வந்து அவ்வளோ சீக்கிரத்துல கிடைச்சிராது. அதனால தான் அந்த கீரை போடாமலே நான் வந்து எண்ணெய் காய்ச்சி காட்டுறேன். அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா சேர்த்துக்கிறலாம், ரொம்பவே நல்லதுதான். இப்போ இதுல உள்ள அந்த தண்ணி சத்து எல்லாம் நல்லா வத்தி அந்த சத்தமெல்லாம் நின்றும். நின்றுட்டு அப்படியே எண்ணெய் மட்டும் தனியா தெளிஞ்சு நிற்கும். அது வரை நம்ம இதை பொறுமையா காய்ச்சி விடணும். இப்போ பாருங்க, சரியா ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த எண்ணெயுடைய நிறம் பாருங்க, அப்படியே பச்சை கலர்ல மாறி இருக்குது பாருங்க. இன்னும் ஒரு மணி நேரம் இதே மாதிரி நம்ம வச்சிருக்கணும். அப்போ நமக்கு வந்து சரியா தயாராயிடும். இப்போ பாருங்க, பாதி அளவு தான் நமக்கு தயாராயிருக்குது. நம்மளுடைய எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பு கலர்ல இருக்கும் பாருங்க. இப்போ வந்து பச்சை கலர்ல இருக்குது. நம்ம வந்து இதை முழுமையா நல்லா 2 மணி நேரத்துக்கு நல்லா வேக வச்சா மட்டும்தான் நம்ம போட்டிருந்த இந்த பொருட்களுடைய சத்துக்கள் எல்லாமே நமக்கு முழுசா கிடைக்கும். அதனாலதான் அப்பதான் நம்மளுடைய எண்ணெயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாம இருக்கும்.
ஒரே ஒரு தடவை நம்ம ஒரு 2 மணி நேரம் செலவு பண்ணி நம்ம இந்த மாதிரி காய்ச்சி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து இந்த எண்ணெய் வந்து கெட்டே போகாமல் இருக்கும். நம்ம வந்து அப்படியே பயன்படுத்திக்கிறலாம். இன்னும் ஒரு 1 மணி நேரம் ஆகட்டும். இப்போ பாருங்க, நம்ம போட்ட எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. எண்ணெய் ஃபுல்லாக நல்லா தனியாக வந்துருச்சு பாருங்க, பிரிஞ்சு. வெறும் எண்ணெய் மட்டும்தான் இருக்குது. அதில் உள்ள சாறு எல்லாமே வத்திடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சரியா 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இது இப்படியே ஆறட்டும். சூடாக இருக்கும்போது மூடி போட்டு மூடிடக்கூடாது, இப்படி ஓப்பனாகவே விட்டுருங்க. நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு வெள்ளை துணியில நம்ம இந்த அப்படியே வடிகட்டி நம்ம பிழிஞ்சு எடுத்துடலாம் நல்லா. இப்போ இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். இப்போ பாருங்க, நல்லா கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இப்போ இதை நல்லா ஒரு வெள்ளை துணியில நல்லா ஒட்ட ஒட்ட புழிஞ்சு இந்த எண்ணெயை ஃபுல்லாக நம்ம தனியாக எடுத்துடலாம். நீங்கள் நார்மலாக வடிகட்டி யூஸ் பண்ணீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களால் ஃபுல்லாக பிழிஞ்சு எடுக்க முடியாது. அதனால நல்ல ஒரு வெள்ளை துணியில நல்லா ஒட்ட பிழிஞ்சு எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்க, எண்ணெயை ஃபுல்லாக நல்லா வடிகட்டி எடுத்துட்டு வந்தாச்சு. எந்த அளவுக்கு டார்க்காக இருக்கு பாருங்க இதோட நிறம் வந்து. இப்போ இது கூட நம்ம மீதி எடுத்து வச்சிருந்த தேங்காய் எண்ணெய், பச்சை தேங்காய் எண்ணெய் இருக்குல்ல, அதை அப்படியே சேர்த்துக்கிறலாம். 1/4 லிட்டர் எண்ணெயை அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அவ்வளோதான். இப்போ எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இந்த எண்ணெயை நீங்கள் பயன்படுத்திக்கிறலாம். நம்ம எந்த வித கெமிக்கலும் சேர்க்கவே இல்லை இதில். அதே மாதிரி எந்த வித வாசனை திரவியமும் நம்ம சேர்க்கவே இல்லை. அப்படியே நேச்சுரலாக வீட்டில் இயற்கையாக வளரக்கூடிய பொருட்கள் வச்சு மட்டும்தான் நம்ம வந்து இந்த எண்ணெயை வந்து தயாரிச்சிருக்கிறோம். அதனால எந்த வித சைடு எஃபெக்டும் இருக்காது. நீங்கள் தைரியமாக எல்லாருமே இதை யூஸ் பண்ணலாம். தலைக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்கும். இதை நீங்கள் தேய்ச்ச உடனே உங்களுக்கே தெரியும். நீங்களும் இந்த ஹேர் ஆயிலை கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்க. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம garden கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.